ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. குடும்பம் குடும்பம் என்று குடும்பத்தை விக்கிரகமாக்குவதை விட்டுவிட வேண்டும் கிறிஸ்தவர்கள். இது மிகப்பெரிய வஞ்சகமாய் இருக்கிறது. குடும்பம், சமாதானம் இதையெல்லாம் கர்த்தர் உண்டு பண்ணுவார். அது கர்த்தரிடத்திலிருந்து நிச்சயம் வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. குடும்பத்தில் சண்டையிட்டு கொண்டிருக்க சொல்லவில்லை. ஆனால் அதில் கர்த்தருக்கென்று வரும் பொழுது குடும்பமா கர்த்தரா என்றால் கர்த்தர் தான் முதலிடத்தில் இருக்க வேண்டும். குடும்ப சமாதானத்தை தூக்கி வெளியே போட வேண்டும். குடும்பத்தில் சண்டை வந்தால் வரட்டும், தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதே நமக்கு முக்கியமான காரியமா இருக்கிறது. அதை கவனிக்க வேண்டும். தேவ சித்தத்திற்கு விரோதமாய் குடும்பத்தார் எதிர்த்தால் அவர்களை எதிர்த்து நாம் தேவ சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். அப்படி செய்தால் அவர்களையும் கர்த்தர் அவர்களுக்கும் நல்ல புத்தியை கொடுத்து அவர்களும் நம் வழியில் வந்து சேரும்படியாக குடும்பத்தில் சமாதானத்தை உண்டு பண்ணுவார். அதனால்தான் அவருக்கு சமாதான பிரபு என்று பெயர். அவர் செய்வார், அந்த சமாதானத்தை அவர் உண்டு பண்ணிக் கொள்வார். நாம் சமாதானத்தை தேடக்கூடாது. குடும்ப சமாதானம் என்பதை கர்த்தர் ஏற்படுத்தி தருவார். தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதுதான் நமக்கு முக்கியமாய் இருக்கிறது. குடும்பம் என்று விக்கிரகமாக்கி கொண்டு இருக்கக்கூடாது. ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதலில் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். இந்த வேத பகுதியானது கர்த்தருடைய பிறப்பை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன தீர்க்க தரிசனமாய் இருக்கிறது. இந்த காரியம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிற்கு ஐநூறு வருடங்களுக்கு முன்பாகவே சொல்லப்பட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்க போகிறார் என்ற செய்தி. பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி நம் பாவங்களை மன்னிப்பதற்காக அவர் இந்த பூமிக்கு வந்து நம்மை சுத்திகரிக்க போகிறார், நம்மை வாழ வைக்க போகிறார், அவர் நமக்காக பலியாக போகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய முதலாம் வருகையை பற்றின தீர்க்க தரிசனம் இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்ட காலத்திற்கு முன்பாக செபுலோன் நாடும் நப்தலி நாடும் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாயிருந்தது. கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளானது நிமித்தம் அவர்கள் மிகுந்த இருளில் இருந்தார்கள். அந்த தேசம் மிகவும், அதாவது இந்த செபுலோன் நப்தலி என்பது இஸ்ரவேல் கோத்திரத்தின் இரண்டு கோத்திரங்களா இருக்கிறது. இந்த கோத்திரத்தார் வாழ்ந்த நிலப்பகுதி, அந்த பகுதியில் அந்த இடங்களில் மிகுந்த இருளும் துன்பமும் இருந்தது. அந்த இடத்தில்தான் கலிலேயா என்ற இடம் இருக்கிறது. கலிலேயா கடல் என்று சொல்வோம். கலிலேயா என்ற ஊரும் இருக்கிறது. இந்த இடத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவார், ஊழியம் செய்வார் என்பதை குறித்த அந்த செய்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக இந்த ஒன்பதாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நாம் கவனிப்போம்.
முற்காலத்தில் செபுலோன் நாடும் நப்தலி நாடும் துன்பத்தில் இருந்தது, இருண்டு போய் இருந்தது. ஆனால் இப்பொழுதோ இந்த இடம் வெளிச்சம் உண்டாயிருக்கும், முன்பு போல இருப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் கடற்கரை அருகிலும் யோர்தான் நதி ஓரத்திலும் இருக்கிற புறஜாதியாருடைய இடமாகிய கலிலேயாவை கர்த்தர் பிற்காலத்தில் மகிமைப்படுத்துவார் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டிருக்கிறது. அது புறஜாதியாருடைய தேசமாய் இருக்கிறது, இஸ்ரவேல் கோத்திரத்தாருடையது அல்ல. இந்த இடத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருந்தவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது எப்படிப்பட்ட அருமையான செய்தியா இருக்கிறது. இது இந்த வார்த்தை கர்த்தருடைய முதலாம் வருகையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இது அந்த தேசத்தில் உள்ள அந்த ஊரில் உள்ள ஜனங்களுக்கு மட்டுமல்ல, புறஜாதியாருக்கு சொல்லப்படுகிறது. இதில் நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான காரியம், நமக்கு கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டவர்கள் இஸ்ரவேலர்கள். அப்படி இருக்க கர்த்தர் சொல்லுகிறார், புறஜாதியாருக்கு ரட்சிப்பு வந்தது. புறஜாதியார் என்றால் கர்த்தரை விட்டு பாவம் செய்து கொண்டு பொல்லாத ஆவிகளை வணங்கி கொண்டிருக்கிற மனிதர்கள் புறஜாதியார் என்று நாம் சொல்லலாம். நம்மை பொறுத்தவரைக்கும் வேதத்தின்படி கர்த்தரை விட்டு விலகி கர்த்தரை விட்டு விலகி பொல்லாத ஆவிகளை வணங்குகிறவர்கள் புறஜாதியார்கள். மரண இருளில் குடியிருக்கிற தேசத்தில் குடியிருக்கிறவர்கள். அப்படிப்பட்ட ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அந்த பெரிய வெளிச்சம் என்பது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அந்த ஜாதியை திரளாக்கி அவர்களை பெருக பண்ணினீர், மகிழ்ச்சி உண்டாக்கினீர். அறுப்பில் மகிழ்கிறது போலவும், விவசாய நிலத்தில் அறுவடை செய்யும் பொழுது எவ்வளவு சந்தோஷமா இருப்பார்களோ அது போலவும், கொள்ளையாடின பொருளை பங்கிட்டு கொள்ளும் பொழுதும் எவ்வளவு சந்தோஷம் இருக்குமோ அது போலவும் கர்த்தர் மகிழ்ச்சியை தந்தார். அப்படிப்பட்ட மகிழ்ச்சி அடைகிறார்கள் உமக்கு முன்பாக. மீதியானியரின் நாட்களில் நடந்தது போல, மீதியானியர் தேசத்தில் இஸ்ரவேலர்கள் இருக்கும்போது பட்ட பாடுகள் அநேகம். அவர்கள் சுமந்த நுகத்தடியையும் அவர்கள் மேல் இருந்த மிலாற்றையும் அவர்களுடைய ஆளோட்டிகளின் கோலையும் முறித்து போட்டீர். அதாவது அவர்களை கொடுமைப்படுத்தினவர்களிடமிருந்து கர்த்தர் விடுதலையாக்கினார். மீதியானியர் தேசத்தில் நடந்தது போல எகிப்தில் இஸ்ரவேலர்கள் பட்ட பாடுகள் ஏராளம். அப்படிப்பட்ட பாடுகளில் இருந்து கர்த்தர் விடுதலையாக்கினார். அது போல, அதாவது இந்த இடத்தில் எகிப்தில் அவர்கள் பட்ட பாடுகள் நம்முடைய பாவ வாழ்க்கையை குறிக்கிறது. பாவ வாழ்க்கையிலிருந்து மீட்டு கொண்டு வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நாம் ஒன்றாயிருந்து வாழ்வது, கிறிஸ்தவர்களாய் ரட்சிக்கப்பட்டு வருவது. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்பது. இப்படி கர்த்தருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து மிகுந்த சந்தோஷத்துடன் சொல்லப்பட்டிருக்கிற காரியமாய் இருக்கிறது. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். அவர் நமக்காக பிறந்து விட்டார். எதற்காக? நம்மை காப்பாற்றும்படியாக, அக்னி கடலிலிருந்து மீட்கப்படும் ஒரு ரட்சிப்பின் சிலுவையாக, ஏணியாக, பாதாளத்திலிருந்து பரலோகத்திற்கு வைக்கப்பட்ட ஏணியை போல கர்த்தருடைய சிலுவை மரம் இருக்கிறது. அவர் மேல், அவருடைய சிலுவையில்தான் அவர் நமக்காக சிலுவையில் ஒப்பு கொடுக்கப்பட்டதினால் அவர் திருக்கரங்களை பற்றி கொண்டு நாம் பரலோகத்திற்கு ஏறுகிறோம். அவரை அல்லாமல் நம்மால் பரலோகத்திற்கு செல்ல முடியாது. நமக்கு ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார். அவர் குழந்தையாய் பிறக்க போகிறார். கர்த்தர் இரண்டாம் வருகையில் பெரியவராய் வருவார். ஆனால் முதல் வருகையில் அவர் குழந்தையாய் கன்னி மரியாள் அம்மாவினிடத்தில் பிறந்து வருகிறார். அதனால் நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் வருகை அவருடைய குழந்தை பருவமாக, குழந்தையாக பிறந்து வரப்போகிறார் ஒரு பெண்ணின் தாயின் வயிற்றிலிருந்து. நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். அவர் பிதாவினுடைய குமாரன், ஒரே பேரான குமாரன், மனிதர்கள் அல்ல, பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரான குமாரன் அவர் நமக்கு கொடுக்கப்பட்டார். நாம் அவரை பெற்றிருக்கிறோம். இதையும் புரிந்து கொள்வோம். பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை நமக்காக ஒப்பு கொடுத்தார், இந்த பூமிக்கு அனுப்பினார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். கர்த்தத்துவம் என்றால் மேனேஜ்மெண்ட் என்று பொருள், மேலாண்மை, ஆளுகை தன்மை. இந்த உலகத்தை ஆளும் அதிபதி கர்த்தத்துவம் என்றால் பொருள். அவரே நம் கர்த்தராய் இருக்கிறார். கர்த்தர் என்றால் நம்மை ஆளுகை செய்கிறவர். நமக்கு எந்த நன்மையும் எந்த பாடுகளும் எந்த வழிகளும் எதுவாயிருந்தாலும் நம் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அவர் மூலமாக தான் நமக்கு நடக்கும். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். நாம் எல்லாரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறோம். அவருக்கு சொந்தமானவர்கள். அவரே நம்மை இரண்டாம் வருகைக்கு பின்பு நம்மை ஆளுகை செய்ய போகிற ராஜாதி ராஜாவாய் இருக்கிறார். அதுதான் கர்த்தத்துவம் என்பது. அவர் நாமம் அதிசயமானவர். அவர் மிகவும் அதிசயங்களை செய்கிறவர்.
யாராலும் எதிர்பார்க்க முடியாத காரியம், யாராலும் செய்ய முடியாத காரியம், இது நடக்காது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் நம்ம தகப்பன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்வார். அவர் நம் இரட்சகர், அவர் மீட்பர், அவர் அதிசயமானவர், அதிசயங்களை செய்கிறவர். நம் வாழ்க்கையிலும் நம் மனதிலும் தனிப்பட்ட ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் அதிசயம் செய்வார். ஒரு தேசத்தில் அதிசயம் செய்வார். அவர் எதையும் செய்ய வல்லமையுள்ள சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய குமாரனாய் இருக்கிறார். அவர் நாமம் அதிசயமானவர். கர்த்தருக்கு அதிசயமானவர் என்பது ஒரு பெயர். ஆலோசனை கர்த்தா. ஒவ்வொரு மனிதனுக்கும் தாம் செய்ய வேண்டிய, அதாவது மனிதர்களாகிய நாம் நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்று உண்டு. எல்லாவற்றையும் கர்த்தர் செய்ய மாட்டார். நமக்கென்று சில பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். அதை நாம் தான் செய்ய வேண்டும் என்று கட்டளையும் கொடுத்திருக்கிறார். அதை நாம் தான் செய்ய வேண்டும். சில நேரங்களில் நம்மால் அது முடியாது. தடுமாறுவோம், தத்தளிப்போம், என்னால் முடியாது என்று சோர்ந்து போய் உட்கார்ந்து விடுவோம். அப்பொழுது அவர் அந்த காரியங்களை செய்வதற்கு தேவையான ஆலோசனைகளை நமக்கு கொடுப்பார். ஆலோசனை கொடுத்து நம்மை செய்ய வைப்பார். அதுதான் ஆலோசனை கர்த்தா. ஆலோசனை கர்த்தர் என்ற பெயர் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. நாம் செய்ய வேண்டிய காரியங்களிலும் அவர் வந்து நமக்கு உதவி செய்வார். சரி, கர்த்தர் நமக்கென்று என்ன வரைமுறை வைத்திருக்கிறார், நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் அந்த விஷயங்களில் தலையிட மாட்டார். இது எப்படி என்றால், நம் பிள்ளைகளுக்கு நாம் சுதந்திரம் வைத்துக் கொடுப்பது போல. நம்முடைய பிள்ளைகள் ஒரு இருபது வயதில் நமக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால், நம்மால் அவர்களுக்கு உடைகள் வாங்கி கொடுக்க முடியும், துணிகள் வாங்கி கொடுக்கலாம். இதை போட்டுக்கொள், இதை போட்டுக்கொள் என்று வாங்கி வேண்டும் என்றாலும் கொடுக்கலாம். இந்த காலத்தில் அதையும் நம் பெற்றோர்களை எதிர்பார்ப்பதில்லை பிள்ளைகள். நாங்கள் தான் வாங்குவோம், எங்களுக்கு பிடித்ததை தான் வாங்குவோம் என்று தாங்களாக வாங்கிக் கொள்கிறார்கள் ஒரு பெரிய வயது பிள்ளைகள் எல்லாம். ஆனால் ஒருவேளை நாம் வாங்கி கொடுத்தாலும் அந்த பிள்ளைகள் ஏற்றுக்கொண்டாலும், இந்த நாளைக்கு இந்த உடைதான் நீ போட வேண்டும் என்று நாம் கட்டாயப்படுத்துவோமா? இங்குதான் உட்கார வேண்டும், இங்குதான் எழுந்திருக்க வேண்டும், இதைதான் செய்ய வேண்டும் என்று அவர்கள் விஷயத்தில் நாம் தலையிடுவோமா? இல்லை. நாம் நமக்கென்று ஒரு எல்லை இருக்கிறது. பெற்றோர்கள் என்றால் இந்த காரியத்தை தான் செய்ய வேண்டும், இது இதுவரைக்கும் தான் நாம் ஒரு எல்லை, அதற்கு மேல் உன் விருப்பம் என்று நாம் விடுவோம் இல்லையா? ஒரு சுதந்திரம் அந்த பிள்ளைகளுக்கு இருக்கிறது. எல்லா விஷயத்திலும் நாம் தலையிடுவதில்லை. அதே போல கர்த்தரும் இந்த பூமியில் நமக்கென்று சில எல்லைகளை வைத்திருக்கிறார். அதில் நாம் தான் செயல்பட வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்கிறது. எவ்வளவு நேரம் வேதம் வாசிக்க வேண்டும், எவ்வளவு நேரம் ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறாரா வேதாகமத்தில்? இல்லை.
நாம் செய்ய வேண்டும், ஆனால் நமக்கு கட்டளையாக கொடுக்கப்பட்டிருக்கிறதா? இல்லை. அது நம் சுதந்திரம். நாம மனதால் கர்த்தரை தேட வேண்டும். மனதால் நாம், கர்த்தாவே நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நான் தினமும் ஒரு மணி நேரம் ஜெபிப்பேன், தினமும் ஒரு மணி நேரம் வேதம் வாசிப்பேன் என்று நாம மனப்பூர்வமாக கர்த்தரிடத்தில் வர வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். கட்டளையிட்டு கொடுமைப்படுத்தி அடிமைப்படுத்தி நம்மை இழுக்க அவர் விரும்ப மாட்டார். நம்மை சுதந்திரவாதியாக சுதந்திரமாய் செயல்பட வைத்து அருமையானவர்களாய் நம்மை வாழ வைக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தம். நம்மை அடிமைப்படுத்துவதை கர்த்தர் விரும்புவதே இல்லை. அவரே அடிமைப்படுத்துவதில்லை. அதனால்தான் இஸ்ரவேலர்கள் ராஜாக்கள் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்ட பொழுது, அவர்கள் நியாயாதிபதிகள் தீர்க்கதரிசிகள் ஆளுகை செய்யும் பொழுது எங்களுக்கு ராஜாக்கள் வேண்டும் என்று கேட்டார்கள். அப்பொழுது கர்த்தர் வேண்டாம் உங்களுக்கு, நானே உங்கள் ராஜா, வேறு ராஜா வேண்டாம் என்றே சொன்னார். அந்த அளவுக்கு கர்த்தர் அன்புள்ள தேவன். இன்னொரு மனிதன் வந்து உங்களை ஆளுகை செய்து உங்களை கொடுமைப்படுத்துவான், உங்கள் பொருள்களை பறித்துக் கொள்வான், தேவையில்லை என்று நினைத்தவர் நாம் தான். மனிதர்கள் தான் கட்டாயப்படுத்தி இஸ்ரவேலில் எங்களுக்கு ராஜா வேண்டும் என்று கேட்டு பெற்றுக் கொண்டார்கள். இது சாமுவேல் ஐயாவின் காலத்தில் நடந்தது. அப்படி கர்த்தர் மிகவும் சுதந்திரமாக நம்மை விட்டு விடுகிறார். அப்படி நமக்கென்று சுதந்திரமாக கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில் நம்மால் சில நேரம் சரியாக செயல்பட முடியாது. நமக்கு பலன் இல்லை, அதாவது மன வளம் குறைவு. எதையாவது பார்த்தால் தினமும் ஒரு மணி நேரம் ஜெபிக்க வேண்டும் என்று நினைத்து ஆயத்தமாவோம், வேதம் வாசிக்க ஆயத்தமாவோம். அந்த நேரத்தில் டிவி சீரியல் வரும், சினிமா பார்க்க வேண்டிய சூழல் வரும், போன் கால் வரும், ஏதாவது வீடியோ பார்க்க வேண்டிய நிலை வரும். இப்படி வந்தால் உடனே என்ன செய்வோம்? அதன் பக்கம் போய்விடுவோம். அன்று வேத வாசிப்பும் ஜெபமும் நின்று போகும். இப்படி நாம் சோர்ந்து சோர்ந்து போய்விடுவோம். நினைக்கிறோம் ஆனால் முடியவில்லையே, நினைக்கிறோம் ஆனால் முடியவில்லையே என்று நமக்கே வேதனையாயிருக்கும். ஆனால் நம்மால் அதை செயல்படுத்த முடியாமலும் இருக்கும். இப்படிப்பட்ட நேரத்தில் கர்த்தர் ஒரு ஆலோசனை சொல்வார். என்ன ஆலோசனை என்றால், தினமும் ஒரு நேரத்தை குறிப்பிட்டு இந்த நேரத்தில் வேத வாசிப்பும் ஜெபமும் மட்டும்தான், வேறு எந்த காரியத்தையும் நான் செய்ய மாட்டேன் என்று முடிவெடுத்து அருமையாக செய் மகளே, அது உனக்கு சரியாக இருக்கும். அந்த நேரத்தில் மற்ற எந்த காரியம் யார் அழைத்தாலும், எந்த போன் கால் வந்தாலும், மனிதர்கள் வந்தாலும் நம் வேலையை நாம் செய்து கொண்டிருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், வேதம் வாசிக்க வேண்டும். இப்படி ஒரு நேரத்தை நிர்ணயித்துக் கொள் என்று ஆலோசனை தருவார். அதன்படி நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நம்மால் வெற்றிகரமாக நம் செயலை செய்ய முடியும். இப்படிதான் கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுத்து வழி நடத்துவார். இது நம்முடைய சுதந்திரம் அல்லவா? அதனால் அவர் கட்டாயப்படுத்த மாட்டார். தினமும் ஏழு மணிக்கு மாலை நேரம் நீ ஜெபித்துதான் ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்த மாட்டார். கொடுப்பார் நேரத்தை, ஒரு ஏழு மணிக்கு தினமும் நீ என்னை நோக்கி வா, நான் உன்னிடம் பேச விரும்புகிறேன் என்று சொல்லுவார். நாம் கீழ்ப்படிந்து செய்யும் பொழுது அது அருமையானதா இருக்கும். கீழ்ப்படிதல் என்பதே நாம் மனப்பூர்வமாய் நாமாக அவரிடம் போய் சேர வேண்டும் என்பதே. அவர் நம்மை கட்டாயப்படுத்தி கொடுமைப்படுத்தி இந்த நேரத்தில் நீங்கள் நின்றுதான் ஆக வேண்டும் என்றெல்லாம் சொல்ல மாட்டார். அவர் அப்பா, அவர் மிகவும் அன்பானவர் அல்லவா? ஆலோசனை கர்த்தா. இப்படிதான் நம் நம்முடைய செயல்களை நாம் செய்ய முடியாமல் தடுமாறும் போது, நாம் தத்தளிக்கும் பொழுது, நம் மனவேதனை, விருப்பம் இருக்கும் நமக்கு, நல்ல காரியம் செய்ய வேண்டும், கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற விருப்பம் இருக்கும். ஆனால் நம்மால் செய்ய முடியாது. இந்த நேரத்தில் தான் கர்த்தருடைய ஆலோசனை தேவைப்படுகிறது. ஆலோசனையை கேட்டு நாம் அதன்படி நடக்கும் பொழுது நம் காரியங்களை வெற்றிகரமாக செய்துவிட முடியும். அதுதான் ஆலோசனை கர்த்தா என்ற பெயர். வல்லமையுள்ள தேவன், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. சர்வ சிருஷ்டிப்புகளையும் சிருஷ்டித்தவர் நம் தேவன். அவர் சகல வல்லமையும் உடையவர். கிரகங்களை, வானத்தில் இருக்கிற அத்தனை கிரகங்கள், நட்சத்திரங்கள், கேலக்சிகள், யூனிவர்ஸ் என்று நினைத்தோம். இப்பொழுது மல்டி யூனிவர்ஸ் என்று சொல்லுகிறார்கள். யூனிவர்ஸே பல யூனிவர்ஸ்கள் இருக்கு என்று சொல்லுகிறார்கள். பிளாக் ஹோல் இருக்கிறது, ஒயிட் ஹோல் இருக்கிறது, பின் ஹோல் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இப்படி எத்தனையோ நம்மால் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இன்னும் கண்டுபிடிக்காத காரியங்கள் எல்லாம் ஏராளம் இருக்கிறது. இப்படி இருக்க கர்த்தர் சொல்லுகிறார், இவ்வளவும் இருக்கிறது, அதனால் இவ்வளவையும் படைத்த அவருக்குள் எவ்வளவு வல்லமை இருக்கும், அவருடைய பவர் எந்த அளவுக்கு இருக்கும், அவருடைய வல்லமை, அவருடைய திறன் எப்படி இருக்கும், மகா பெரியது. அதை தான் வேதம் சொல்லுகிறது, வல்லமை உள்ள தேவன். அவ்வளவு பெரியவரால், இவ்வளவு பெரிய காரியங்களை செய்ய முடிந்தவரால் நம் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை உண்டு பண்ணுவதா பெரியதா இருக்க போகிறது? அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அவருக்கு. அதனால் நம் வாழ்க்கையில் நமக்கு எதை வேண்டும் என்றாலும் செய்யும் வல்லமை அவருக்கு உண்டு. அதனால் தான் வல்லமையுள்ள தேவன் என்று பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நித்திய பிதா, அவருக்கு தோற்றமும் இல்லை, மறைவும் இல்லை. பிதாவாகிய தேவன் தான் குமாரனாய் பிறக்கிறார் என்பதற்கு அடையாளம் இது. நித்திய பிதா என்ற பெயர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு, பாலகனாய் பிறந்தவருக்கு கொடுக்கப்படுகிறது. இதுதான் திருத்துவத்தின் அருமை. நித்திய பிதா. சிலர் சொல்லுவார்கள் இயேசு கிறிஸ்துவை, அப்படி அல்ல. பிதாவாகிய தேவனும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியானவரும் ஒன்றாய் இருக்கிறார்கள், ஒன்றான தெய்வமாய் இருக்கிறார்கள். அதனால் நாம் பிரித்து இவரை வணங்கக்கூடாது, அவரை வணங்கக்கூடாது என்று, குமாரனை வணங்கக்கூடாது என்றெல்லாம் சொல்லக்கூடாது. நாம் வணங்கக்கூடியவர்கள் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். மூன்று பேரையும் பார்க்கும்போது சாஷ்டாங்கமாய் நாம் விழுந்து வணங்க வேண்டியவர்கள். நம்முடைய தகுதி அது, நம்முடைய நிலை அது. பிதாவாகிய தேவன்தான் குமாரனாய் பாலகனாய் பிறந்து நமக்கு குமாரனாய் வந்திருக்கிறார். அவர்தான் தெய்வம். திருத்துவத்தை முழுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் புரிந்து கொள்ள முடியும். அதாவது ஒரு சுருக்கமான ஒரு எளிமையான ஒரு விளக்கம் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு மனிதன் இருக்கிறார்.
அந்த மனிதர் வீட்டில் இருக்கிறார். ஒரு திருமணமான ஒரு குடும்ப தலைவன் வீட்டில் இருக்கிறார். அவருக்கு வீட்டில் இருக்கும் பொழுது அவருக்கு பெயர் குடும்ப தலைவன். அவர் பஸ்ஸில் ஏறி பயணம் செய்கிறார். அப்பொழுது அவருக்கு பெயர் பயணி. அவர் மருத்துவமனைக்கு செல்லுகிறார். அங்கு போய் வைத்தியம் பார்க்க செல்லுகிறார். அப்பொழுது அவருக்கு நோயாளி, பேஷண்ட் என்று சொல்லுகிறோம். இப்படி ஒரு பள்ளிக்கு செல்லுகிறார். அவர் ஆசிரியராக இருக்கிறார், பள்ளிக்கு செல்லுகிறார் என்றால் அங்கு போகும்போது அவருக்கு ஆசிரியர் என்று பெயர். ஒரே மனிதன் தான், இவருக்கு இத்தனை பெயர்கள். அவருடைய செயல்களை பொறுத்து, இருக்கும் இடத்தை பொறுத்து பெயர்கள் கொடுக்கப்படுகிறது. அப்படி என்று புரிந்து கொள்வோம். நித்திய பிதாவும் அவர்தான், பாலகனாய் பிறந்த குமாரனும் அவர்தான், பரிசுத்த ஆவியாய் நமக்குள் வாசம் செய்கிறவரும் அவர்தான். இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டே இருப்பதுதான் நம் வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய முதல் வேலையா இருக்கிறது. நிச்சயம் அதை முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். வேண்டும் என்றால் யோவான் முதலாம் அதிகாரத்தை எடுத்து படித்தால் இன்னும் முதல் ஐந்து வசனங்களில் இன்னும் அதிகமான விளக்கங்கள் இருக்கிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி அவர்தான் நமக்கு இயேசு கிறிஸ்துவாய் பிறந்தார். இப்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் ஒன்றானவர், ஒரே ரூபம் உள்ளவர், ஒன்றானவர், ஒருவர் என்றே மனதில் நாம் வைத்துக் கொள்ளலாம், தவறில்லை. பிரித்துதான் பார்க்க கூடாது. அவரை வணங்கக்கூடாது, இவரை வணங்கக்கூடாது என்று பிரித்து யாராவது சொன்னால் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அவர் ஒருவர் தான், எனக்கு அவர் ஒருவர் தான் அப்படி என்று சொல்லிக் கொள்ளலாம். ஏனென்றால் திரித்துவத்தை பிரித்து பேசி, அதாவது குமாரன் தெய்வம் அல்ல தூதர் என்று சொல்லுகிற ஒரு கூட்டம் உண்டு. அந்தி கிறிஸ்துவின் ஆவி அது செயல்படுகிறது. திருத்துவத்தை வைத்து பல வஞ்சகங்கள் ஏற்படும் காலமாய் இருக்கிறது கடைசி காலம். இந்த வஞ்சகத்தில் நாம் சிக்கிக்கொள்ளக் கூடாது என்றால் பிரித்து பார்ப்பதை விட்டுவிட வேண்டும். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் நாங்கள் ஒன்றாய் இருக்கிறோம் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார். அவர் நமக்கு ஒன்றுதான், அவர் ஒருவர் தான். வானத்தில் இருக்கும்போது அவரை பிதா என்று சொல்லுகிறோம். இங்கே வந்தார், அப்பொழுது குமாரன் என்று சொல்லுகிறோம். இப்பொழுது நம் மத்தியில் இருப்பவருக்கு பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லுகிறோம். இதே மனநிலை மட்டும் வைத்துக் கொண்டாலே போதுமானது. பரலோகத்திற்கு நாம் போய் பார்த்துக் கொள்ளலாம். சமாதான பிரபு என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருக்கு சமாதான பிரபு என்று பெயர். அவர் எப்பொழுதும் எந்த இடத்திலும் நாம் சமாதானமாய் இருக்க வேண்டும் என்பதே அவருக்கு விருப்பமாயிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து பரலோகம் செல்லும் பொழுது அந்த உயிர்த்தெழுந்த உடனே ஜனங்களை பார்க்கிறார். அப்பொழுது அவர்களிடத்தில் ஷலோம் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். ஷலோம் என்றால் உங்களுக்கு சமாதானம் என்று பொருள். அவர் சமாதானத்தை உண்டு பண்ண வந்திருக்கிறார். யாருக்கு யாருக்கு சமாதானம்? உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களோடும் நாம் சமாதானமாய் வாழ்ந்து சந்தோஷமாய் வாழ்ந்து மகிழ்ச்சியாய் கொண்டாடி கொண்டிருப்பதற்கா? இல்லை, இந்த சமாதானம் என்பது அப்படி அல்ல.
நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கும் நமக்கும் இடையில் சமாதானத்தை உண்டு பண்ண வந்த குமாரன் அவர். கர்த்தருக்கும் நமக்கும் இடையில் சமாதானம் உண்டாக வேண்டும். எப்பொழுது அது உண்டாகும்? அந்த சமாதானம் வந்தால்தான் நாம் பரலோகத்திற்கு போக முடியும். கர்த்தர் நம்ம மேல் கோபமாயிருந்தா எப்படி நம்மை பரலோகத்தில் சேர்த்துக் கொள்வார்? வீசி எறிந்து விடுவார் பாதாளத்தில் அல்லவா? நம் பாவங்களை மன்னிக்க குமாரன் வந்தார். அவரே குமாரனாக வந்து நம் பாவங்களை மன்னித்து சமாதானத்தை உண்டு பண்ணி பிதாவாகிய தேவனுக்கும் நமக்கும் மனித குலத்திற்கும் சமாதானத்தை உண்டு பண்ணி நம்மை மீட்டு கொண்டு மீண்டும் பரலோகத்தில் சேர்ப்பதற்காக சமாதான பிரபுவாக அவர் வந்தார். இதுதான் அதன் பொருள். சமாதான பிரபு எனப்படும். சமாதானம் உண்டு பண்ணுவதில் அவர் பிரபுவாய் இருக்கிறார். சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சமாதானம் என்றால் கணவன் மனைவிக்குள் சமாதானம், பிள்ளைகளுக்குள் சமாதானம், என் குடும்பம் சமாதானமாய் இருக்க வேண்டும். சமாதானமாய் ஒற்றுமையாய் ஒன்றாய் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காமல் சந்தோஷமாய் வாழ்ந்து பாதாளத்திற்கு போவதை விட சண்டையிட்டாலும் பிரச்சனை வந்தாலும் கர்த்தரிடத்தில் உறுதியாய் இருந்து பாடுகளை அனுபவித்தாலும் எத்தனை பாடுகள் வந்தாலும் ஒற்றுமையாய் இருந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தரிடத்தில் போய் சேர வேண்டும். பாடுபட்டு சேர வேண்டும். மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் நான் சமாதானமாய் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிற காலம் இது இல்லை. இந்த காலம் அதற்கு ஏற்றதில்லை. இந்த இந்த சந்ததியார் நாம் அதை நினைக்க கூடாது. அதெல்லாம் முன்பிருந்த சந்ததியாருக்கு சரியா இருந்தது. நாம் இப்பொழுது இருக்கிற காலத்திற்கு ஏற்ற சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்ள மனம் வேண்டும். எது சரி என்று புரிந்து கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியை வாழ்வதற்கு பூமிக்கு வரவில்லை. நாம் வேலை செய்ய வந்திருக்கிறோம். ஒரு யுத்த வீரன் யுத்த களத்தில் போய் நின்று கொண்டு எனக்கு சோஃபா வேண்டும், ஏசி ரூம் வேண்டும், நான் அப்பொழுதுதான் அமைதியா என்னால் உறங்க முடியும், எனக்கு பிடித்த உணவுகளை தான் நான் சாப்பிடுவேன், நான் காஃபி தான் குடிப்பேன், டீ தான் குடிப்பேன் என்று தன் விருப்பத்தை எல்லாம் பட்டியலிட்டு வசதியாய் வாழ்வதற்கா போர் யுத்த முனைக்கு போவார்கள்? உணவு இருக்காது, தண்ணி இருக்காது, உடைகள் கூட அவர்கள் போடும் ஷூக்கள் கூட அவ்வளவு பாரமாய் இருக்கும். அவ்வளவையும் போட்டுக்கொண்டு குளிரில் நடுங்கி கொண்டு காடு மேடு என்று அலைந்து கொண்டு குடிக்க தண்ணீர் இல்லாமல் கூட தவிக்கிற காலங்கள் வரும். அந்த சூழ்நிலையில் நின்று யுத்தம் செய்கிற மனிதனுக்கு பேருதான் யுத்த வீரன். நாமெல்லாம் யுத்த வீரர்களாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சுகபோகமாக வாழ்வதற்கு அல்ல என்பதை தயவு செய்து கிறிஸ்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரின் சேனை, கர்த்தரின் சேனை, சேனைகளின் கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. கர்த்தரின் சேனை என்றால் நாம் அதை ஒத்துக்கொள்கிறோம். சேனைகளின் கர்த்தர் என்றால் நம் தேவன் என்று ஒத்துக்கொள்கிறோம். சேனை என்றால் நம் வேலை என்ன?
அதையே நாம் யோசித்து பார்க்க மாட்டோம் என்கிறோம். சேனைகளின் கர்த்தர் என்று நாம் சொல்லுகிறோம். நாம் தான் சேனை. சேனை என்றால் என்ன வார்த்தை எங்கு பயன்படுத்துவார்கள்? யுத்த களத்தில் ராஜாவுக்கு இந்த ராஜாவின் சேனை இது என்று சொல்லுவார்கள். அப்பொழுது ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சேனை என்றால் அவர் இந்த பூமியில் இருளை அகற்றி ஒளியை உண்டு பண்ண வந்தார், வெளிச்சத்தை உண்டு பண்ண வந்தார். அதே வெளிச்சத்தை நாமும் உண்டு பண்ணுவதுதானே நம் இந்த சேனையின் வேலை. ராஜா எவ்வழியோ அதே வழிதான் யுத்த வீரர்கள் செல்ல வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய வேலை என்ன? பொல்லாத பாவத்தை எதிர்க்க வேண்டும், பொல்லாத மனிதர்களை எதிர்த்து வாழ வேண்டும். சுகபோக வாழ்க்கையும் சுயநல வாழ்க்கையும், நான், என் மனைவி, என் பிள்ளைகள், என் கணவர், என் குடும்பம், நாங்கள் சமாதானமாய் இருக்க வேண்டும். சமாதானம் சமாதானம் அது அல்ல, கர்த்தருக்கும் நமக்கும் தான் சமாதானம் இருக்க வேண்டும். அப்படி என்றால் குடும்பத்தை சண்டையிட சொல்லவில்லை, சமாதானமாய் இருக்க வேண்டும். ஆனால் சந்தோஷமாய் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு நாம் பிறக்கவில்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நாம் கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழும்போது குடும்பத்தில் ஒரு சமாதான குறைவு வரலாம், சண்டைகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், குடும்பத்தார் நம்மை எதிர்க்கலாம். கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற போகும்போது குடும்பத்தில் ஒருவருக்கு பிடிக்கும், ஒருவருக்கு பிடிக்காது. அதற்காக குடும்ப சமாதானம் முக்கியம் என்று கர்த்தருடைய வேலையை செய்யாமல் இருப்பதா? கர்த்தரிட்ட கட்டளையை முடிக்க வேண்டும். குடும்பத்தில் சமாதானம் குறைப்பட்டால் பரவாயில்லை, சண்டை வந்தால் பரவாயில்லை, போராட்டங்கள் வந்தால் பரவாயில்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் தூக்கி போட்டுவிட்டு குடும்பத்தை விட்டு விட்டு தான் நமக்காக ஊழியம் செய்ய வந்தார். நான் மட்டும் சமாதானமாய் வாழ்வேன், சந்தோஷமாய் வாழ்வேன், யார் மனமும் புண்படக்கூடாது, என் குடும்பத்தார் நன்றாக இருக்க வேண்டும். பரவாயில்லை, கொஞ்சம் வசதி குறைவுபடட்டுமே, அதனால் என்ன? தேவ சித்தம் நிறைவேறுவதல்லவா முக்கியமான காரியம். ஏன் இதை உணர மாட்டேன் என்கிறோம்? கர்த்தரின் சேனையாக நாம் இருக்கிறோம். கர்த்தரின் சேனை என்றால் கர்த்தருக்காக யுத்தம் செய்ய பிறந்திருக்கிறோம். பொல்லாத ஆவிகள் முதலில் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தையோ கணவரையோ மனைவியையோ பிள்ளைகளையோ மற்ற உறவினர்களையோ பெற்றோர்களையோ எந்த காரியத்தை முன்னிட்டும் தேவ சித்தம் நிறைவேற்றுவது என்று வந்துவிட்டால் எதை வேண்டும் என்றாலும் யாரை வேண்டும் என்றாலும் தூக்கி போட்டுவிட்டு தேவ சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். அப்பொழுதுதான் நாம் கர்த்தருடைய சேனை, கர்த்தருடைய பிள்ளைகள், பரலோகவாசிகளாய் மாற முடியும். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் விக்கிரக ஆராதனை இல்லாத வாழ்க்கை. விக்கிரகத்தை வைத்து வணங்குவது மட்டும் விக்கிரக ஆராதனை அல்ல. குடும்பத்தை விக்கிரகமாக்கி வைத்துக் கொள்ளக்கூடாது. கர்த்தர் சொன்னார், இந்த ஊழியத்திற்கு என்னை வேலைக்கு செல்ல சொன்னார். ஆனால் என் பெற்றோர்கள் என்னை விடவில்லை, என் மனைவி என்னை விடவில்லை, அவர்களுக்கு விருப்பம் இல்லாத பொழுது நான் எப்படி செய்வது என்று சொல்லக்கூடாது.
கர்த்தர் சொல்லிவிட்டார் என்றால் அடுத்தவர்களிடம் போய் ஏன் கருத்து கேட்க வேண்டும்? செய்துவிட்டு அல்லவா அடுத்த வேலை பார்க்க வேண்டும். இதுதான் ஒரு சேனை. கர்த்தரின் சேனை என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும். கர்த்தர் சொல்லிவிட்டால் அதை செய்து விட வேண்டும். யாரிடத்திலும் கருத்து கேட்டுக்கொண்டு ஆஹ் ஆராய்ச்சி பண்ணி கொண்டு இருக்க கூடாது. சொன்னால் செய்துவிட்டு அடுத்தது பின்புதான் அதை பற்றி யோசிக்க வேண்டும். யோசிக்காமல் செய்கிறவன் தான் உண்மையான ஊழியக்காரன். இன்றும் ஆர்மியில் இப்படிப்பட்ட சட்டத்திட்டங்கள் உண்டு. எதை சொன்னாலும் செய்து விட வேண்டும். எதுவும் குறுக்கே போய் பேசக்கூடாது, கருத்து கேட்க கூடாது என்று சட்டம் உண்டா? கர்த்தருடைய சேனை இன்னும் பரிசுத்தமாக அல்லவா இருக்க வேண்டும்? இன்னும் அதிகமாக அல்லவா உண்மையா இருக்க வேண்டும்? கர்த்தருடைய சேனை என்பதை நாம் ஒப்புக்கொள்வோம். அதற்கேற்றபடி நம் மனதை மாற்றிக்கொள்வோம். கர்த்தரே நம் தெய்வம். நம் வாழ்க்கையின் எந்த காரியமும் கர்த்தருக்கு கர்த்தருக்கும் நமக்கும் நடுவில் கர்த்தரை விட்டு நம்மை பிரிக்கிற காரியங்களில் எந்த மனிதனும் எந்த விஷயங்களும் குறுக்கே வராதபடிக்கு நம் இருதயத்தை நாம் காத்துக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.